ஹாய் மக்களே, வாங்க வணக்கம், welcome welcome to kutty puppy. எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு அழகான jolly யான விலாக் தாங்க பார்க்க போகிறோம். அதாவது எங்கே போகிறோன்னு கேட்டிங்கன்னா, தெரியுதா பின்னாடி மலைக்கோட்டை? இது எங்கே இருக்குன்னு தானே கேட்குறீங்க. எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா நாமக்கல் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற மலைக்கோட்டை தாங்க. ஆஞ்சநேயர் கோவில் ரொம்ப விசேஷமான கோவிலுங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா இங்கே வண்டியோ காரோ பார்க் பண்ண கூட இடம் இருக்காதுங்க. இது பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் இருக்கிற நரசிம்மர் கோவில். ஃபஸ்ட்டு நரசிம்மரை வணங்கிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம ஆஞ்சநேயரை வணங்க போகிறோம். இது தாங்க மலைக்கோட்டை. எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? அந்த காலத்து ராஜாக்கள் வாழ்ந்த கோட்டைங்க இது. கேள்விப்பட்டிருக்கீங்களா நாமக்கல் கோட்டையை பற்றி? கேள்விப்பட்டிருந்தீங்கன்னா எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள் மறக்காமல். இந்த கோவில் பார்த்திங்கன்னா எங்கள் ஊருக்கு கிடைச்ச ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட்டுன்னே சொல்லுவோங்க. நாங்கள் கொடுத்து வச்சுருக்கோங்க இந்த மலைக்கோட்டையெல்லாம் எங்கள் ஊரில் இருக்கிறதுக்கு. இந்த மலைக்கோட்டை பார்த்திங்கன்னா 75 மீட்ரு உயரம், அதாவது 246 அடி உயரமாங்க. ஒரே கல்லாலான மலை உச்சிங்க. இந்த கோட்டையில் ஒரு கோயிலும் மசூதியும் கூட இருக்குதாங்க. ஆனால் நாங்கள் மசூதியை பார்க்கல. இது பார்த்திங்கன்னா நிறைய பேர் வெளி மாநிலங்கள்ல இருந்து கூட இந்த மலைக்கோட்டையை வந்து பார்த்துட்டு ஆஞ்சநேயரை தரிசிச்சுட்டு போகிறாங்கங்க. ஒரே கல்லாலான ஆஞ்சநேயருங்க. உள்ள ஆஞ்சநேயரை காட்டியிருக்கேன் பாருங்கள். ரொம்ப அழகாக ஆஞ்சநேயர் இருந்தார். நாங்கள் ஃபஸ்ட்டு முன்னாடியெல்லாம் சாமி கும்பிட்டு சந்தனம் குங்குமம் எடுத்துக்கிட்டு உள்ளே போனோம். உள்ளே போனோன்னு வச்சுங்க, ஒரே நீண்ட வரிசையாக நின்றுட்டு இருந்தாங்கங்க. சரி என்ன பண்ணுறது, ஆஞ்சநேயரை நரசிம்மரை பார்க்க வந்துட்டோம். அதனால் நரசிம்மரை ஃபஸ்ட்டு பார்த்துட்டு ஆஞ்சநேயரை பார்க்க போகணும் அப்படிங்கிறதுனால நரசிம்மரை உள்ளே போய் பார்க்கறதுக்காக லைனில் நின்றுட்டு இருந்தோம். பாருங்கள் எப்படி கல்லை பிரம்மாண்டமாக கட்டியிருக்காங்கன்ட்டு அழகாக இருக்குங்க. இதை ஒவ்வொரு கட்டடக்கலையும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சிறப்பம்சமாக இருக்குதுங்க. சூப்பராக இருக்குது. நீங்கள் நாமக்கல் பக்கம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மலைக்கோட்டையை பார்த்துட்டு போங்க. அவ்வளோ அழகாக இருக்குது. நிறைய பேர் வந்திருந்தாங்க. லைனில் நிற்க டைம் இல்லாதவங்களாம் அந்த சைடில் அப்படியே போய்கிட்டே இருக்காங்க பாருங்கள். போயிட்டு அப்படியே வெளியிலே நின்று சாமியை கும்பிட்டு போயிட்டாங்க பாருங்கள். வெளியிலேயே முன்னாடியே இந்த சாமி இருந்தது. மலைக்கோட்டையோட உயரம் பாருங்கள் எவ்வளோ உயரத்தில் இருக்குன்ட்டு. இதுக்கு உள்ளே தாங்க அந்த மலையை ஒட்டின மாதிரி சாமி இருந்ததுங்க. உள்ளே போனோம்னா அந்த மலையோட அந்த கல்லில் தான் சாமி இருக்குது. அழகாக இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக பொறுமையாக ஒரு நாளைக்கு நின்று பார்த்துட்டு லைனில் தாங்க நிற்கிற மாதிரி இருக்கும் சாட்டர்டே வந்தால். அதனால் மற்ற நாளில் வந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல பாருங்கள், விரல் வந்துட்டு குழி குழியாக இருக்குது. 5 குழி இருக்குது. 5 குழியிலையும் 5 விரலை வச்சுட்டு ஏதோ வேண்டுதல் வச்சு சாமி கும்பிட்றாங்க. உள்ளே பாருங்கள், ஒரு பலாமரம் இருந்தது. அந்த காலத்தில் இந்த இடத்துல பலாமரம் இருந்திருக்கு. அந்த கட்டையை அப்படியே பெயிண்ட்லாம் பண்ணி உள்ள கண்ணாடி கூண்டுக்குள்ளே வச்சுருக்காங்க. ரொம்ப பழமையானது அந்த பலாமரம். அதாவது 800 வருஷம் பழமையானது. என்னன்னு கேட்டிங்கன்னா 8 தலைமுறைகளை கடந்து இப்போவும் பாதுகாப்பாக வச்சுருக்காங்க. பெயிண்ட் வார்னிஷ் எல்லாம் பண்ணி கண்ணாடி கூண்டுக்குள்ளே அழகாக எந்த சேதமும் ஏற்படாமல் வச்சுருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இங்கே உள்ளே பார்த்தீங்கன்னா நரசிம்மர், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாமகிரி தாயார், இந்த கோவில்கள்லாம் இருக்குது. உள்ளே சாமி கும்பிட்டு நாங்கள் பொறுமையாக வெளியில் போனோம் பாருங்கள். இதுதான் வெளியில் போகிற வழி. நல்லா சூப்பராக இருக்குது. ரொம்ப மனசுக்கு ஒரு ரிலாக்ஸாக இருக்குங்க. இதோட வரலாறுன்னு பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயருக்கு வந்து சஞ்சீவி மூலிகை தேவைப்பட்டது. அப்போ பார்த்தீங்கன்னா இமயத்திலிருந்து மலையோடு தூக்கிட்டு வந்திருக்கிறாரு. அதுக்கப்புறம் சஞ்சீவி மூலிகையை எடுத்துக்கிட்டு தன்னோட வேலை முடிஞ்ச உடனேயும் அந்த மலையை அங்கேயே வச்சுட்டு ஓடி போயிட்டாருங்க ஆஞ்சநேயர். இதுதாங்க இதனோட வரலாறு. அப்படி போகும்போது ஒரு பெரிய சால கிராமத்தை பெயர்த்து எடுத்துக்கிட்டு வந்தாராம். அந்த நேரத்தில் சூரியன் வந்து உதயமாச்சான். அப்போ என்ன பண்ணியிருக்காரு, அந்த சால கிராமத்தை கீழே வச்சுட்டு சந்தியாவந்தனத்தை முடிச்சிருக்காரு. முடிச்சுட்டு மீண்டும் அந்த சால கிராமத்தை தூக்க முயற்சி பண்ணியிருக்காரு. ஆனால் அதை தூக்க முடியலையாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ராமனுக்கு செய்ய வேண்டிய உதவிகளை செஞ்சு முடிச்சுட்டு பிறகு வந்து எடுத்து செல் அப்படிங்கிற மாதிரி வானத்திலிருந்து ஒரு ஒலி கேட்டுச்சான். சரின்னு ஆஞ்சநேயர் சால கிராமத்தை அங்கேயே வச்சுட்டு கிளம்பிட்டாராம். ராமன் போரில் வென்று சீதையை மீட்டுக்கிட்டு வந்த பின்னாடி ஆஞ்சநேயர் மீண்டும் தூக்க முயற்சி பண்ணியிருக்காரு. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த சால கிராமத்தை கீழே வச்சார்ல, அது வந்துட்டு நரசிம்மமூர்த்தியாக வளர்ந்து நின்றுச்சான். அப்போ பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் வந்து நரசிம்மரை வணங்கிட்டு அங்கேயே அப்படியே நின்று காட்சி தராருங்க. இதுதாங்க இந்த நாமக்கல்ல இருக்கிற ஆஞ்சநேயரோட உருவச்சிலையோட வரலாறுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த ஆஞ்சநேயர் வந்து வெட்ட வெளியில் மழை வெயில் இதெல்லாம் படுற மாதிரி தாங்க இருக்கார். இங்கே ஆஞ்சநேயர் தோற்றம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இடுப்பில் வாளோட சாலை கிராமத்தாலான மாலையை அணிந்து பக்தர்களுக்கு காட்சி அளிக்கிறாருங்க. அப்படி அழகாக 18 அடி உயர கல்லில் சூப்பராக நிற்கிறாருங்க. இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா டெய்லி 3 டைம் வந்து பூஜை நடக்குங்க. காலையில் பார்த்தீங்கன்னா 8 மணிக்கும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உச்சிக்கால பூஜைன்ட்டு பகல் 12 மணிக்கும், அப்புறம் பார்த்திங்கன்னா நைட்டு ஒரு 6 மணிக்கும், அர்த்தஜாம பூஜைன்னு நைட்டு 8:45க்கும் நடக்குங்க. இந்த பூஜை முறைகளை வந்து பார்க்கணுன்னா அந்த டைமுக்கு நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக பார்க்கலாங்க. அந்த பூஜை முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயருக்கு போட்ட வெத்தலை மாலையெல்லாம் வந்துட்டு வெளியில் எடுத்துகிட்டு வந்து போடுறாங்க. அந்த வெளியில் போடுற இடத்த ஒரு டேபிள் அந்த இது மாதிரி ஒரு விளக்குலாம் வைப்போம்ல, அந்த மாதிரி வச்சுருக்காங்க. அந்த இடத்துல தான் கொண்டு வந்து போடுறாங்க. அந்த இடத்துல நின்னீங்க அப்படின்னா நீங்கள் ஆஞ்சநேயருக்கு சுட்டின அந்த வெத்தலை மாலை எடுத்துகிட்டு போகலாங்க.
நீங்கள் கண்டிப்பாக கொஞ்சம் உஷாராக இருந்தீங்கன்னா அந்த இடத்துல போய் எடுக்கலாங்க. ஆனால் எங்களால் எடுக்க முடியல. நாங்கள் வந்துட்டு 2 வெத்தலை மட்டும் கிடச்சிது. சரி பரவாயில்ல, ஆஞ்சநேயர் கழுத்தில் பட்டது அப்படின்ட்டு அந்த 2 வெத்தலை மட்டும் அழகாக எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இன்றைக்கி பாருங்கள் என்ன அலங்காரத்தில் இருக்காருன்னு தெரியுதுங்களா? ஆஞ்சநேயர் ராஜ உடையில் இருக்காருங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ உங்களுக்கு தெளிவாக தெரியாதுன்னு நினைக்கிறேன். கிட்ட போய் உங்களுக்கு எடுக்கிறேன், அப்போ தான் தெளிவாக தெரியும். வடைமாலையெல்லாம் காணும். காலையில் எது போட்டாங்களா என்னன்னு தெரியல. இப்போ ராஜா அலங்காரம் அவ்வளோ அம்சமாக இருந்ததுங்க. கிட்ட போய் லைனில் தான் நிற்க வேண்டியதாக இருந்துச்சு. லைனில் போய் அழகாக சாமியை கும்பிட்டு கொஞ்ச நேரம் வந்து உட்காந்துருந்துட்டு அப்படியே மைண்டு ரிலாக்ஸ் பண்ணிக்கிட்டு வந்தோன்னு வச்சுக்கோங்களேன். இங்கே பார்த்தீங்கன்னா அர்ச்சனை சீட்டு வாங்குறாங்கங்க. அந்த லைனில் நிற்கும் போதே அர்ச்சனை சீட்டு வாங்கிக்கலாம். வாங்கிக்கிட்டு அர்ச்சனை பண்ணுறவங்க உள்ளே போய் அர்ச்சனை பண்ணிக்கலான்னு வச்சுக்கோங்களேன். பாருங்கள், இதுதான் ஆஞ்சநேயருக்கு முன்னாடி இருக்கிற மண்டபம். ஆனால் ஆஞ்சநேயர்கிட்ட பார்த்தீங்கன்னா வெயில் மழை எல்லாம் படுற மாதிரி மொட்டை வெயிலில் தாங்க நிற்கிறாரு. பாவங்க ஆஞ்சநேயர். நான் தான் வெயில் மழையில் நிற்கணும், நீங்கள் வந்துட்டு மண்டபத்துக்குள்ளே நில்லுங்க, நிழல்ல நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்காக மண்டபத்தை அமைச்சு கொடுத்துருக்காருங்க ஆஞ்சநேயர். பாருங்கள், இப்போ நல்லா தெரியுதா ராஜ அலங்காரம்? அப்படியே உங்களுக்கு என்ன வேணுமோ அதை வேண்டிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா நேற்று எடுத்தது தான். அதாவது 24/8/2025 அன்று எடுத்தது தான். இப்போ பாருங்கள், கண்குளிர காட்சி தருகிறார் நமது ஆஞ்சநேயர். ஒரே கல்லில் செதுக்கின சிலைங்க. 18 அடி உயரங்க. செம ஹைட்டில் இருப்பார். அப்படியே வந்தீங்கன்னா வெளியிலேருந்து பார்த்தாலே ஆஞ்சநேயர் நீட்டாக அழகாக தெரிவாருங்க. எவ்வளோ கும்பல்னு பாருங்கள். சாட்டர்டேனா இப்படி தாங்க கும்பல் இருக்கும். ஏன்னா சனிக்கிழமை ஆஞ்சநேயருக்கு உகந்த நாளில் எல்லாரும் வரும்போதே வெத்தலை மாலையோடு வருவாங்க. இப்போ பூஜை நடக்குது, ஒலியை கேளுங்க. இந்த இடத்துல என்ன சாரியாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து சாமிக்கு அணிவித்த சாரீங்க. இது எல்லாம் எடுத்து ஒரு ஓரமாக வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதை சேல்ஸ் பண்ணுறாங்க. ஒவ்வொரு சாரியும் 700 ரூபா அப்படிங்கிற ரேட்டில் வந்து கொடுக்குறாங்க. சாமியோட சாரீ அப்படிங்கிறதுனால நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த சாரியை விரும்பி வாங்கிட்டு போகிறாங்க. அவங்கக்கிட்ட இந்த என்ன கலர் வேணும் அப்படிங்கிறத சொல்லும்போது அவங்க பார்த்து எடுத்து கொடுக்குறாங்க அழகாக. நாங்களும் சாமியை தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே வெளியில் வந்தோம். பாருங்கள், வெத்தலை மாலையெல்லாம் எவ்வளோ ஹைட்டில் இருக்குன்ட்டு. ஆஞ்சநேயர் எவ்வளோ ஹைட்டில் இருக்கிறாரோ அதுக்கு தகுந்த மாதிரி வெத்தலை மாலை இருக்குது. இது பார்த்திங்கன்னா எல்லாம் ராமக்கட்டி அழகழகாக கலர் கலராக இருக்குங்க. நான் கலர் கலராக பார்த்ததில்ல, நீங்கள் பார்த்துருக்கீங்களா? நான் இந்த ஆரஞ்சு கலர் மட்டும் தான் பார்த்துருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பொம்மை இருக்கும். என்ன பொம்மை அதிகமாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் கையில் வச்சுருக்க கடாயுதம் தான் அதிகமாக இருக்கும். இந்த ஆப்பக்கரண்டி பார்த்தீங்கன்னா 120 ரூபா சொன்னாங்கங்க. இது ஒர்த்தான்னு நீங்களே சொல்லுங்கள். எங்களுக்கு வேணாம், நாங்கள் கொடுத்துட்டு வந்துட்டோம். எல்லாமே முடிஞ்சதுங்க. அழகாக வீட்டுக்கு கிளம்பிட்டோம். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் subscribe பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Tata, bye bye.